இப்படியெல்லாம் கூட ஈஸியாக செய்யலாம்னு தெரிஞ்சால் சமைக்க தெரியாதவங்க கூட சூப்பராக செஞ்சிடலாம். அல்டிமேட்டாக இருக்கும். Biriyani செய்கிறதுக்கு நிறைய மசாலா பொருள் சேர்க்கணும், ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? எப்பவும் போல் ஒரே மாதிரி Biriyani சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சா? நம்ம கடையில் எந்த ஒரு மசாலா Biriyani மசாலா வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான மசாலா பொருளை மட்டுமே வச்சு ஹோட்டல் டேஸ்ட்டில் வந்து நம்ம இப்போ Biriyani செய்யலாம். இன்றைக்கி என்ன பிரியாணின்னு பார்த்தீங்கன்னா chicken dum biryani தான் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அடி கனமான ஒரு பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் குக்கரில் கூட நீங்கள் செய்யலாம் இந்த Biriyani. முதல்ல அடுப்பு பற்ற வச்சு ஒரு கனமான அடி கனமான பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த Biriyani நீங்கள் குக்கரில் கூட நீங்கள் செய்யலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 50 ml வந்து கீ எடுத்துருக்கிறேன். நெய் மெல்ட் ஆனதும் 3 ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பிரிஞ்சி இலை, 2 துண்டு பட்டை, ஒரு பூ அன்னாசி பூ, கொஞ்சமாக கல்பாசி, இது மட்டும் சேர்த்துருக்குறேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த பிரியாணிக்கு வந்து ஒரு சீக்ரெட் மசாலா ஒன்று நான் சேர்க்குறேன். இந்த மசாலா தான் பிரியாணியோட ஹைலைட்டேவும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்புறம் ஒரு 3 பெரிய வெங்காயத்தை வந்து நீள்வாக்கில் வெட்டி வச்சுருக்கிறேன். அதையும் கூட சேர்த்து வதக்கிக்கலாம். அடுப்பை வந்து பார்த்தீங்கன்னா சிம்மிலே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த வெங்காயம் இதில் சேர்க்குற எல்லா பொருளுமே வந்து நல்லா சுருண்டு வதங்கி வரணும். அதனால் நல்லா சிம்மிலே வச்சு நல்லா கடைசி வரைக்கும் வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் வதங்கினதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிராம் வந்து இஞ்சி, 50 கிராம் பூண்டு, இந்த அளவு வந்து நான் சேர்த்து அரைச்சிருக்கேன். அந்த இஞ்சி பூண்டு விழுதையும் இந்த வெங்காயம் கூடவே நல்லா சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 20 சின்ன வெங்காயத்தை வந்து தோல் உரித்து அதை மிக்சியில் வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. ஏன்னா அடுப்பு ஹையில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். இது நல்லா வந்து சுருள சுருள வதங்கி வரணும். அப்புறம் காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகா நான் வந்து குண்டு மிளகா சேர்த்துருக்கிறேன். இந்த குண்டு மிளகா காரம் அதிகன்றனால நான் 3 மிளகா தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நீல மிளகா சேர்த்தீங்கன்னா கூட 2 மிளகா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது மிளகா எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்க, நல்லா ஓரளவு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு 3 தக்காளி வந்து நான் வெட்டி வச்சிருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துடலாம். தக்காளியும் நல்லா மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும்.
இப்போது மூடி போட்டு வச்சிடலாம். இது நல்லா வதங்கட்டும். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்குறேன். பாருங்கள், தக்காளியும் வெங்காயம் தக்காளியும் நல்லா சுருண்டு வதங்கிருச்சு. இப்போ வந்து அந்த சீக்ரெட் மசாலாவை சேர்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சீக்ரெட் மசாலா வந்து நான் வீடியோ கடைசியில் நான் சொல்லியிருக்கிறேன். இது கூடவே வந்து 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். அடுத்து 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள். இவ்வளோதான் நான் மசாலா சேர்த்துருக்குறேங்க. இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா சுருள சுருள வதக்கிக்கணும். இந்த மசாலா வதங்கி மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நான் 1/2 kg வந்து சிக்கன் வாங்கி அதை நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். அதை வந்து இந்த ஸ்டேஜில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சிக்கனுக்கும் மசாலாவும் நல்லா பிளெண்ட் ஆகி நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வதக்கும் போதே பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து கொஞ்சம் ஒரு பாதி அளவு நல்லா வெந்து வந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து மறுபடியும் திறந்து பார்ப்போம். இப்போ சிக்கன் வந்து ஒரு கால்வாசி வந்து நல்லா வதங்கி இருக்குது. நல்லா அடி பிடிக்காம நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான புதினா இலை, அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு லெமனை பிழிஞ்சு அதோட சாறை சேர்த்து விட்டுருங்க. அப்புறம் கொஞ்சமாக மல்லி இலை ஒரு கொத்து, அதையும் பொடிசாக நறுக்கி கூட சேர்த்து விட்டுருங்க. தயிர் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கிறேன். கப்லனா ஒரு 1/4 கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா அந்த புதினா மல்லி எல்லாமே வந்து நல்லா சுருண்டு வதங்கி நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் சிக்கன் வேகணும், அதனால இப்பயும் மூடி போட்டு வேக வச்சிடலாம். நம்ம சேர்த்த சீக்ரெட் மசாலா இதுதாங்க. ஒரு 10 கிராம்பு, 4 ஏலக்காய், அப்புறம் சின்ன சின்ன துண்டு 10 துண்டு பட்டை, இது எல்லாமே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதை மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கிக்கணுங்க. இதுதாங்க அந்த சீக்ரெட் பொடி. அவ்வளோ சூப்பராக மணமாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, சிக்கன் வந்து ஓரளவு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன்.
இந்த சிக்கன்ல இருந்தே பாருங்க தண்ணி வருது. அந்த தண்ணியே போதும். நம்ம எக்ஸ்ட்ரா நான் தண்ணிலாம் எதுவுமே நான் இப்போ சேர்க்கலை. இதுலயே வந்து நல்லா அந்த சிக்கன்லாம் நல்லா வெந்து வந்துடும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்க சிக்கன் வந்து நல்லா பாதி அளவு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தா போதும். இதுக்கு மேல இன்னும் நீங்க வேக விட்டீங்கன்னா நமக்கு Biriyani அரிசி எல்லாம் சேர்ந்து வேகும்போது பாத்தீங்கன்னா சிக்கன் வந்து ஃபுல்லா பீசஸா கிடைக்காது, ஃபுல்லா உடஞ்சி போயிடும். அதனால பாதி அளவு மட்டும் வெந்தா போதும். நான் வந்து இந்த கப்ல தான் வந்து 2 கப் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்து நான் கழுவி வச்சிருக்கிறேன். அதனால நான் இந்த 2 கப் அரிசிக்கு 3 கப் அளவு நான் தண்ணி வச்சுக்கிறேன். நீங்க வந்து நார்மல் சாப்பாட்டு ரைஸ்ல கூட நீங்க செய்யலாம். அதுல இருந்தா 1 கப்புக்கு 2 கப் அளவு தண்ணி வச்சுக்கோங்க. ஜீரக சம்பா அரிசி எடுத்தீங்கன்னா அதுக்குமே இதே மாதிரி தான் 1 கப் அரிசிக்கு வந்து 1.5 கப் அளவு தண்ணி வச்சா போதுமானது. இப்போ நான் வந்து பாஸ்மதி ரைஸு, அதனால வந்து நான் 2 கப் அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து நான் 3 கப் அளவு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அரிசி எல்லாம் போட்டு இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு காரம் இதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு காரம் கூட குறையா இருந்தால் நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நான் மூடி போட்டு இதை வந்து நல்லா வேக வச்சிடலாம். இது 5 to 7 minutes வந்து நல்லா வேகட்டும். அடுப்பு வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. எக்காரணம் கொண்டு ஹையில் வைக்காதீங்க. ஹையில் வச்சா அடி பிடிச்சிரும். இது மாதிரி பிரியாணியில் தண்ணி எல்லாமே முழுவதும் வற்றக்கூடாது. கொஞ்சம் கால் பங்கு வந்து தண்ணி இருக்கணும். இருந்தால் தான் வந்து Biriyani நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லா உதிரியாக சூப்பராக இருக்கும். அதனால கொஞ்சம் மேலாப்தமாக இந்த மாதிரி தண்ணி இருக்கும்போதே வந்து நம்ம தம் போட்டுறணும். தம் போடுறதுக்கு பழைய தோசைக்கல் இரும்பு கல்லை வந்து சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். அது மேலே அப்படியே அந்த Biriyani பாத்திரத்தை தூக்கி வச்சு மேலே வந்து இந்த இடிக்கல் இருக்கு இல்லையா, அதை வந்து தூக்கி அப்படியே வச்சிருக்கிறேன். நான் துணி இனி எதுவும் சுத்தலை. இப்படி போட்டாலே வந்து Biriyani சூப்பராக வருங்க. இது வந்து ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. 20 மினிட்ஸ் கழிச்சு திறந்து பார்த்தா சூப்பரான மணக்க மணக்க ஹோட்டல் ஸ்டைலில் உதிரி உதிரியாக சூப்பரான பிரியாணிங்க. இது வயசானவங்க கூட நல்லா நிறைய சாப்பிட்லாம், எதுவும் பண்ணாது. ஏன்னா நம்ம எல்லாமே வந்து நம்ம கம்மியான மசாலா சேர்த்துருக்கோம். நெய் எண்ணெய் எல்லாமே வந்து கம்மியாக தான் செஞ்சுருக்கோம். நல்லா ஹெல்த்தியானதும் கூட. பீஸ்லாம் பாருங்க அப்படியே முழுசு முழுசாக நல்லா சாஃப்டாக வந்து சூப்பராக ரெடி ஆயிருக்கு Biriyani. இதுக்கு வேற ரம்ஜான் வேற வரப்போகுது. அதனால இஸ்லாமிய நண்பர்கள் வீட்டில் மட்டும்தான் பிரியாணியா, நம்ம வீட்லயே இனி சண்டே சண்டே Biriyani தான். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்து உங்க வீட்டில் அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then it's bye from Jeya. Tata, bye.